அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு, கடுமையான வயிற்று வலியால் பாதிப்பு அடைபவர் யார் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வை செய்ய இருக்கிறோம். இப்போ பார்க்க போகிறது ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு நம்ம ஆல்ரெடி பலன் கூறியிருந்தது, செவ்வாய் திசையில் கேது புத்தியில் உங்களுக்கு வயிற்று வலி ஜாஸ்தியாகும், அந்த காலத்தில் உங்களுக்கு சர்ஜரி கூட செய்ய சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கேற்ற மாதிரி இந்த ஜாதகருக்கு இப்போது செவ்வாய் திசையில் கேது புத்தியில் இப்போ அவருக்கு ஆப்ரேஷன் நடக்க இருக்குது. அதைத்தான் அதுக்குண்டான மூல நூல் என்ன சொல்லுகிறது, அந்த மாதிரி அவருக்கு கடுமையான வயிற்று வலி வருவதற்குண்டான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் 29/5/1983 பிறந்திருக்கிறாரு. 10 மணி 16 நிமிஷத்திற்கு பொள்ளாச்சியில் பிறந்த ஜாதகர். ஜாதகர் கடக லக்னம், தனுசு ராசியில் பிறந்திருக்கிறாரு. கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்ததால் ஆரம்ப கால திசை இவருக்கு கேது திசை 1 வருடம் 28 நாள் இருந்திருக்கு. இப்போ இவருக்கு நடப்பில் செவ்வாய் திசையில் கேது புத்தி இப்போ இவருக்கு நடந்துட்டு இருக்குது. இவர் செவ்வாய் திசையில் வயிறு வலிக்கு அப்படி தான் ஜாதகம் பார்க்க வந்தார். அந்த வயிறு வலி வர வேண்டிய ஒரு சமயமாகவும் ஜாதக அமைப்பு இருந்தது. மேலும் இந்த வயிறு வலியை உடனடியாக நீங்கள் ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் கேது திசை வரும் பொழுது உங்களுக்கு சர்ஜரி செய்ய சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்குண்டான ஜாதக அமைப்பை ஜாதக சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூலில் ஒரு பாடலில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பாடலை பார்ப்போம். பிணிரும் ஆறு கிரையும் அவன் அம்சத்தோனும் பலவீனம் உற செவ்வாய் கூட பார்த்தாலும் அணியும் ஆறில் மதியை சனி செவ்வாய் கூட அல்லது பார்த்தாலும் ஆறில் புதனும் சனியும் துணிவுறும் பாம்பும் கூட பார்த்திடினும் ஆகும். சொலும் நாளில் கேது உறச் சத்துருத்தானத்தோன் தனிவாக பார்த்தாலும் உதர வேதனையாம் சதுர்மனத்தை கவர்ந்தெழுக்கும் தடங்கன் மதிநுதலே அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடல் படி ஜாதகம் இருப்பான்னு பார்ப்போம். கடக லக்னம், லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம், 6ஆம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல புத பகவான், 11ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும், 12ஆம் இடத்துல ராகு சுக்கிரன். இதுதான் இந்த ஜாதகத்தோட அமைப்பு. இப்போ இந்த பாடல் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பாடல்லையே 4 விதிகள் சொல்லியிருக்கிறாங்க. உதர வேதனை அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்று வலி வருவதற்கு 4 விதிகள் சொல்லியிருக்கிறாங்க. முதல் விதி, 6ஆம் அதிபதி அல்லது 6ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி பலவீனம் அடைந்து செவ்வாய் பார்த்தால் அவங்களுக்கு இந்த வயிற்று வலி வரும். இங்கே 6ஆம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா பலம் இழந்து, அதாவது பலம் இழந்து அப்படின்னா 8, 12 இல்லை நீசமாகவோ அஸ்தமாகவோ வக்ரமாகவோ இருந்து அவரை செவ்வாய் பகவான் பார்க்கிறது.
இது ஒன்று. அடுத்து என்ன விதி சொல்கிறாங்கன்னா, 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்து அந்த சந்திரனை சனியும் செவ்வாயும் பார்த்தால் இல்லை கூடியிருந்தால், இங்கே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாரு, சனி பகவான் 3ஆம் பார்வையாகவும் செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாகவும் பார்க்குறாங்க. அடுத்த விதி, 6ஆம் இடத்துல புதனோ சனியோ ராகுவோ இருந்தாலும் பார்த்தாலும் அப்படின்ற ஒரு விதியை சொல்கிறாங்க. நாலாவதாக 4ஆம் இடத்துல கேது இருந்து 6ஆம் அதிபதி அந்த கேதுவை பார்த்தால், இந்த 4 அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு இது நான்குமே தனித்தனி விதியாக இருக்கிறது. இந்த 4ல் ஏதாவது ஒரு 2 இருந்தால் கூட அவங்களுக்கு வயிறு வலி வரும் அப்படின்றது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம 6ஆம் அதிபதி வக்ரமாயி செவ்வாய் பார்த்துறாரு ஒரு விதி, 6ல் சந்திரன் இருக்கிற சனி செவ்வாய் பார்க்குறாங்க. இப்படி இருந்துச்சுன்னா வயிறு வலி வரும். எப்போ வரும்? சனி திசை இல்லை செவ்வாய் திசை இல்லை 6ஆம் அதிபதி சந்திர திசையில் இது இது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இவருக்கு செவ்வாய் திசை, செவ்வாய் திசையில் கேது புக்தி, மேலும் அந்த கேது 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போது இந்த செவ்வாய் திசை கேது புத்தி நிச்சயமாக இவருக்கு ஒரு வயிற்று வலியை கொடுக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் அதிபதி பலம் இழந்து 6இல் பாவர் நின்று பார்த்தால் வயிறு சார்ந்த பிரச்சனை, ஜீரணம் சார்ந்த பிரச்சனை அவங்களுக்கு வரும். அதே மாதிரி லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியும் ராசிக்கு 6ஆம் அதிபதியும் 6 8ஆக இருந்து ஒருவர் வக்ரமானாலும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். இங்கு லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி குருவும் ராசிக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரனும் 6 8ஆக இருந்து ஒருவர் வக்ரமாக இருக்கிறாங்க. பொதுவாக அதே மாதிரி சுகஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும். 4ஆம் அதிபதி 6 8 12 மறைந்து 4ஆம் இடத்துல பாவர் தொடர்பு இருந்தாலும் அவங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கும். இங்கே 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி வந்து உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியும் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 6 8ஆக இருந்து ஒருவர் வக்ரமானாலும் சுகம் கெடும். அதே மாதிரி லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். லக்னாதிபதி 6ஆம் இடத்துல மறைந்து சுகஸ்தானாதிபதியும் வந்துட்டு பலவீனம் அடைந்து 6ஆம் இடத்துலையும் பாவர்கள் இருந்து சனி செவ்வாய் 6ஆம் இடத்தை தொடர்பு கொண்டு லக்னாதிபதியையும் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஆனால் இதிலிருந்து அவங்க மீண்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா லக்னாதிபதி நவாம்சத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் வந்துட்டு இவருக்கு சர்ஜரியே நடந்தாலும் இவர் மீண்டு வந்து விடுவார் அப்படின்றது தான் இதுக்குண்டான பலன். ஆக இந்த ஜோதிட ஆய்வின் மூலியமும் உங்களுக்கு நல்ல ஒரு ஜோதிட விதிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்ததொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு அளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.